Palani uncle YouTube channel. ரீசெண்டாக வந்து நம்ம பகுதியில் இருக்கக்கூடிய சத்தியமங்கலம் பகுதியில் இருக்கக்கூடிய ரீட் அமைப்பு மூலமாக வந்து நாங்களும் சென்னையிலேருந்து பிரியோ டிவி அவங்களும் வந்து இந்த ஆசனூர் தலைமலை பகுதியில் இருக்கக்கூடிய கிராமங்களுக்கு வந்து விசிட் பண்ணியிருந்தோம். இது வந்து பார்த்திங்கன்னா ரீட் அமைப்பு மூலமாக. இப்போ வந்து இந்த சென்னை பிரியோ டிவி வந்து அவங்க ஓடிடி மூலமாக வந்து ஒரு புதுசாக வந்து ஒரு டாக்குமெண்ட்ரி ரிலீஸ் பண்ண போகிறாங்க. இந்த டாக்குமெண்ட்ரி நேம் வந்து பார்த்திங்கன்னா பழங்குடியினர்கள் உணர்வுகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாக்குமெண்ட்ரி ரிலீஸ் பண்ணுறாங்க. அந்த டாக்குமெண்ட்ரியில் வந்து நானும் அவங்களோட சேர்ந்து ட்ராவல் பண்ணுறேன். கண்டிப்பாக வந்து அந்த டாக்குமெண்ட்ரி வந்து சென்னை பிரியோ டிவி மூலமாக ஓடிடியில் ரிலீஸ் பண்ணுறாங்க. சூப்பராக இருக்கும், கண்டிப்பாக வாட்ச் பண்ணுங்கள். இதோட டாக்குமெண்ட்ரி வந்து இன்ஸ்டாகிராமில் வருது, கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க, பாருங்க. பிரியோ டிவியோட ஓடிடி ஆப் வந்து மாதம் வந்து ஒரு இருபத்தொம்பது ரூபா நீங்கள் செலவு பண்ணி ஆப்பை டவுன்லோட் பண்ணிங்கன்னா நிறைய அதில் வந்து டாக்குமெண்ட்ரிலாம் பார்க்கலாம், சினிமா படங்கள்லாம் பார்க்கலாம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. வெறும் மாதம் இருபத்தொம்பது ரூபாய்ங்க. கண்டிப்பாக வந்து பிரியோ டிவி ஓடிடி ஆப் அப்படின்னு சொல்லி டவுன்லோட் பண்ணுங்கள், என்ஜாய் பண்ணுங்கள்.